கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைன்றது அவங்க அதிமுக ஓரளவுக்கு நடத்துறாங்க.
ம்.
இது எங்களுக்கே ஓரளவுக்கு தெரியும். அதிமுக என்ன நிலவரம் பாருங்க அப்படின்னு நடத்துறாங்க.
ம்.
அங்கே போய் உட்காந்துக்கிட்டு நூற்றி இருபது சீட் கொடுங்க, நூற்றி முப்பது சீட்டு கொடுங்கன்னா அதுக்கடுத்து என்ன வேணுங்கன்னு கேட்குறாங்க
ம். ம்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி சார். அதுக்கடுத்து என்ன வேணும்னா அதோட சேர்த்து எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்ல மாட்டாம நாங்கள் துணை முதல்வராக இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல.
ம். ம்.
நீ துணை முதல்வர் நீங்க ரெண்டரை வருஷம் இருக்கு, நான் ரெண்டரை வருஷம் இருக்கேன்.
ம். ம்.
பேசுறதுக்கு யாரை பண்ணி கூட புஸ்ஸி ஆனந்த் அனுப்பிடுவாரு. எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்த் அவங்க வீட்டில் தண்ணி கேன் போட்டுருப்பான்னு நினைக்கிறேன். அதுல தான் தூக்கி உள்ள வச்சிருக்கேன். அவரை போய் நீ இவ்வளோ பெரிய பெரிய கட்சியோட அதிமுகவுடைய மா பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கூட்டணி சம்பந்தமா பேச போய் அனுப்புனா எல்லாம் போங்க.
ம். கூட இவரும் ஜான் ஆரோக்கியசாமி போயிருக்காரு. ம்.
அவரு உங்க மரியாதை கொடுத்து கூப்பிடுறாரு. அவரோட போய் நான் ரெண்டு வருஷம் நீ ரெண்டு வருஷம்னு அவர் மரியாதை போயிட்டாரு. இல்லை இல்லை நீங்களே அஞ்சு வருஷம் இருங்க, ஆனா வெளியில போயிட்டீங்கன்னு அனுப்பிட்டாரு. புரியுதா? இதுதான் அவர் பேச்சுவார்த்தை நடத்தின லட்சணம். இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தின விதமும் இருக்கு இல்லையா, அதன் மீது உங்களுக்கு என்ன வித்தியாசம் நடத்திருக்காது.
ம்.
கூப்பிட்டு வச்சு பேசினாரு, மரியாதை அனுப்பியிருக்காரு, பரவாயில்லையே.
இல்ல, எனக்கு அந்த நேரத்துல தான் பாஜக கூட போயிடலாம்னு முடிவு பண்ணேன்.
அது என்ன விஷயம்? நாம இப்படிப்பட்ட ஆளுகளா யோசிச்சு பாருங்க. இவ்வளோ பழுத்த அரசியல்வாதி, அரசியல் அனுபவ ஆள்கிட்ட போய் நீ புஸ்ஸி ஆனந்தத்தை அனுப்புனதே தப்பு. அந்த ஆள் போய் பாதிக்கு பாதி நீங்க ரெண்டரை வருஷம் நான் ரெண்டரை வருஷம்னா அந்த ஆளு என்ன நினைச்சிருப்பான்னு சொல்லுவா, இவங்களுக்கு அரசியல் அரிச்சு ஓடிட்டா என்னன்னு தெரியல, அரசியல்னா என்னன்னே தெரியல, இவங்கள்ட்ட பேசுறத வேஸ்ட்டு, இவங்களை பேசுறதோட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது, அது வெளியில கூட லீக் ஆகிடக்கூடாது, போயிட்டு வரேன்னு அனுப்பிவிட்டேன்.
ம். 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 ம்.
இதேன்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல அரசியல் தலைவரோட பேச்சுவார்த்தை நடத்த வச்சுக்கோங்க. இதே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிப்பாங்கன்னா, ஒருவேளை திருமாவளவன்ட்டையோ நாம் தமிழ் கட்சியோட பேர் நடத்த வச்சுக்கோங்க, கொஞ்சம் வெளியில விஷயத்தை கசி விடுவாங்க. ஏன்னா நம்ம நோக்கி இப்போ கூட்டணி கட்சிகள் வர ஆரம்பிச்சிருக்குன்ற விஷயத்தை மக்கள்கிட்ட பாசிட்டிவாக மாற்றுன்றதுக்காக அதை பரவிடுவாங்க.
ம்.
ஆனால் இந்த ஆள் போனால் எவனும் பரப்பவே விரும்பல. யார்? விஜய். ஏன்னா நீ பேசுகிற லட்சணம் அப்படி. இவங்களுக்கு அரசியலும் தெரியாது, அரசியல் புரிதலும் கிடையாது, இவங்களை வச்சு அரசியல் கூட்டணி அமைக்கணும் அந்த நினப்பு தப்பு.
ம்.